ஜெய் ஸ்ரீ ராம் மகாகணபதே நம. ஸ்ரீ குருப்யோ நம. ஆதித்யாதி நவகிரகதேவதாபியோ நம. இந்திராதி அஷ்டதிக்பாலகேபியோ நம. கலவு வெங்கடநாயகா. கலியுகத்தில் வெங்கடேச பெருமாள் வேண்டியவர்களுக்கு வேண்டியதை வேண்டியவாறு அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். பெருமாள் திருமாலுக்கு உகந்த தினம் சனிக்கிழமை தினமாகும். இன்றைய தினம் திரு எவ்வள்ளூர் என்று பிரசித்தமாக வழங்க விளங்கக்கூடிய கனகவல்லி நாயிகா உடனுரை வீரரா வைத்திய வீரராகவ பெருமாள் அவருடைய அவருடைய பாதார விந்தத்தை பணிந்து பெருமாளுக்கு ஒரு பாசுரத்தை சமர்ப்பிக்கிறோம். இந்த பாசுரம் திருவள்ளூர் ராமசுப்பிரமணிய பாகவதர் அவர்களால் விஸ்தாரமாக இசையுடன் சமர்ப்பிக்க இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செடியாயவள் வின் ஓ
இதையும் சேர்ந்து.
ராம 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 ராம் சீதாராம். செடியாயவள் வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியோனே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய்க் காண்பேனே. நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிருதம், நலம் யாவும் தருகின்ற ஞானாமிருதம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிருதம், நலம் யாவும் தருகின்ற ஞானாமிருதம். கோவிந்த நாம சங்கீர்த்தனோ குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருவாளையம். கோவிந்த நாம சங்கீர்த்தனோ குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருவாளையம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிருதம், நலம் யாவும் தருகின்ற ஞானாமிருதம்.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழியில்லையே. திருமலை படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழியில்லையே. துணையாவதவன சங்கு சக்கராயுதம் தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம், தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிருதம், நலம் யாவும் தருகின்ற ஞானாமிருதம். சித்தியளித்தொரு முத்தி கொடுத்தொரு சக்தி படைத்த மலை, தேவர்கள் மூவர்கள் யாவரும் வேண்டிட சேடனமைத்த மலை, தத்துவ வேதம் உணர்த்திடும் சாரதி நித்தியம் வாழுமலை, தாயினும் இனியவன் தூயவன் மாயவன் வாழும் ஏழுமலை, ஏழுமலை ஏழுமலை மலை மலை. நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிருதம், நலம் யாவும் தருகின்ற ஞானாமிருதம். நாராயணா ஸ்ரீமன் நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா, நாராயணா நாராயணா நாராயணா.